விரைவில் அதிமுகவை ஐசியூவில் அனுமதிக்கும் நிலை ஏற்படும் என விமர்சித்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு திமுக அரசுக்கு மக்கள் ஏற்கனவே வெண்டிலேட்டர் வைத்துவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பதிலடி கொடுத்துள்ளார். இருவரின் கருத்து மோதல்களை தற்போது பார்க்கலாம்.
எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது, நீங்கள் இன்றைக்கு ஆம்புலன்ஸ் வண்டிகளை எல்லாம் நிப்பாட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு ஒன்று புரியவில்லை. உங்களுடைய கட்சியே, உங்களுடைய இயக்கமே விரைவில் ஆம்புலன்ஸ் வண்டியில போகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்துவார்கள். விரைவில் ஐசியூவில் தான் உங்களுடைய இயக்கம் அனுமதிக்கப்படும் என்பதை தெரிவித்து, உங்களையும் காப்பாற்றுகின்ற அந்த பொறுப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்வார் என்பதையும் இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
உங்களுடைய ஆட்சிக்கு முடிவு கட்ட மக்கள் தயாராகிவிட்டார்கள். ஒரு நோய்வாய் பெற்று ஒரு நோய்வாய்ப்பற்ற ஒருவர் இன்னைக்கு அவர் உடல்நிலை மோசமாக இருக்கின்ற பொழுது அவருக்கு வெண்டிலேட்டர் வைப்பாங்க. அதை போல திமுக அரசாங்கத்துக்கு மக்கள் வெண்டிலேட்டர் வைத்து விட்டார். அடுத்த ஆண்டு வரை அந்த வெண்டிலேட்டர் ஓடும். அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் வெண்டிலேட்டரை எடுத்தால் திமுக கட்சி அதோட க்ளோஸ்.